Hi viewers, welcome back to Fa TrendZ. இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான சாலட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாகவே பண்ணிடலாம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கேரட், அப்புறம் வந்து கொஞ்சம் மட்டும் மல்லிக்கீரை எடுத்திருக்கேன். அப்புறம் beetroot வந்து பாதி எடுத்திருக்கேன். இது ரெண்டு பேருக்கானது தான். தக்காளி வந்து பெரிய சைஸில் ஒரு பாதி, அப்புறம் காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் நம்ம சேர்த்துக்கன்னா சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். beetroot வந்து தோல் நீக்கிட்டு இது மாதிரி துருவி எடுத்துக்கணும். கட் பண்ணி போடுறத விட சாலடுக்கு வந்து இந்த மாதிரி துருவிட்டால் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த சாலட் வந்து லன்ச் டைமில் நம்ம வந்து சப்பாத்தி இல்லைன்னா ரைஸு கூட கூட எடுத்துக்கலாம். இப்போ வந்து கேரட்டும் beetroot டும் நான் துருவி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி துருவி எடுத்துட்டு இதில் வந்து குக்கும்பர் எடுத்துக்கிட்டேன். ஒரு குக்கும்பரை வந்து அதையுமே நான் வந்து துருவியே எடுத்துக்கிட்டேன். இந்த சலாடு வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் ஒருத்தவங்க வந்து பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா. நான் அவங்க வந்து beetroot மட்டும்தான் சேர்த்துருந்தாங்க. நான் வந்து குக்கும்பரும் கேரட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். வீட்டிலையே செய்து வச்சுருந்த கெட்டியான தயிர் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பும் பெப்பரும் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் லஞ்சுக்கு சைடிஷாக எடுத்திருந்தேன். செம எம்மியாகவே இருந்துச்சு. ஒரு நாட்டுக்கோழி முட்டையும் பொரிச்சிட்டு அது கூட முளைவிட்ட பச்சை பயிர், அப்புறம் வந்து சேமியா வந்து வடித்து எடுத்திருந்தேன். இந்த சாலடையே நம்ம ரைஸுக்கு சைடிஷாகவும் சப்பாத்தி கூடயும் சாப்பிட்லாம். தோசை கூட கூட தொட்டுக்கிறதுக்கு நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் பதிவுகள் மறக்காமல் எழுதுங்க. இன்னும் ஒரு ஹெல்த்தியான வீடியோகளை சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய். ஆரோக்கியமான இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வயிறையும் உயிரையும் காப்போம். Thank you for வாட்சிங்.